AIADMK சட்டமன்ற உறுப்பினர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில்
கக்கூஸ் உள்ள வீடா உள்ள உள்ள
உரிமைக்கு குரல் கொடுக்கணும். கலைச்சி போனாலும் கலைஞ்சி போயிடக்கூடாது.
பசியா பண்ண.
என்னடா இது? இது யாரா எடுத்துட்டு வந்தீங்க? சாப்பிடாம இருக்க முடியாது. கோழிக்காக கொள்கையை பறக்க விட்டுட்டீங்களா? டயபெட்டிஸ் அவனுக்கு பசியில செத்துக்கிட்டு போயிட போறான்.
எனக்கும் டயபெட்டிஸ்.
எனக்கும் தான் டயபெட்டிஸ்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
வணக்கம். அட என்னப்பா இது, இதெல்லாம் ஒரு போராட்டம்னு சொல்லி இவ்வளவு கேமரா எடுத்துட்டு வந்திருக்கீங்களாப்பா? வேலு, நம்ம கட்சியிலே ஒரு பையன் சாராயம் காசுவான், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். அதை மட்டும் குடிச்சோன்னு வையேன்.
யாரு அது நமக்கு தெரியாம காசுறது?
அதான் பெருசு, உனக்கு கூட தெரியுமே, கல்வராய மலை பக்கம் காசுவானே சுரேஷ், அவனை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ, அந்த பையனா?
அவன் சரக்கை மட்டும் வாங்கி குடிச்சு பாரு, சும்மா அப்படியே பெருமாள் கோயில் தீர்த்த மாதிரி இருக்கும். அவன் கிட்ட 3 மடக்கு வாங்கி குடி, எல்லாம் சரியா போயிடும். அதை விட்டு போட்டு இங்க வந்து உண்ணாவிரத போராட்டம், ஊர்மேயர் போராட்டம்னு சொல்லி எங்க கூட டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. போய் அப்படிங்க.
எம்ஜிஆர் காலத்துல நாங்க குடிக்காத சரக்கா இப்போ சும்மா பச்சை தண்ணியை குடிச்சிட்டு எகுறானுங்க பயலுவ. யோ பாவா,
என்னையா அவன் பிரச்சனை?
சீரிட்டு உனக்கு காசு குடியா? சீரிட்டு சீரிட்டு.
சும்மா இரியா.
இங்க பாரு, 10 ரூபா தான் இருக்கு. போகும்போது ஓரியோ பிஸ்கட் வாங்கி திங்கலாம், சரியா? விடு.
என்னையா சீரட்டும் சரக்கு இல்லாம என்னையா போராட்டம் உங்களுது?
பேசாம சும்மா இரியா. இங்க பாரு, நிறைய கேஸ் வச்சிருக்காங்க, கண்டிப்பா குடிப்பாங்க சரக்கு.
Baby please unblock me, DP காட்ட மாட்டேங்குது.
இவனுங்க மட்டும் சாப்பிட்டு வந்துட்டானுங்க, பசி மயக்கமா இருக்கே.
ஆ சொல்லுமா. ஆ அதெல்லாம் சாப்பிட்டேன். இந்த உண்ணாவிரத போராட்டத்துல இருக்கேன் நானு, அப்புறம் கூப்பிடுறேன் சரியா?
யோ மாப்பிள்ள, இங்க பாரு, ஆயா சாப்பிட்டு வருவோம். என்னய்யா போராட்டத்துக்கு வந்து சாப்பிடாம போனா எப்படி?
சா ரா லி கு மா லி கள்ளக்குறிச்சி உண்ணாவிரத போராட்டம்.
தூக்கம் வேற கண்ணை கட்டுது. கறி வேற பல்லுல மாட்டுது. காலையில ஆட்டுக்கறினா எப்படி விளங்கும்? என்ன இது தொட தெரியுது? தமன்னாவா? அரண்மனை போறா? கொடுங்க. இந்த கீழே வந்துருச்சு பாரியா. உடியா உடியா, நான் அடிக்க வச்சுக்கிறேன். தமன்னா, நான் அடிக்க வச்சுக்கிறேன், நீ தூங்கு.
போகும்போது ஒரே
அதங்கொம்மால
கள்ளக்குறிச்சியோட எம்எல்ஏ செந்தில்குமார்ன்றது பாதி பேருக்கு தெரியாது. அதுவும் 2011ல இருந்து 2021 வரைக்கும், ஏன் இப்ப வரைக்கும் அதிமுக தான் அங்க எம்எல்ஏ.
10 வருஷம்
11, 16, 21 3 வாட்டியுமே அதிமுக தான் அங்க எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியாம எப்படி சாராயம் காய்ச்சிருப்பாங்க?
அதுதான் தெரியல.
ஆனா அந்த அதிமுக எம்எல்ஏ பத்தி யாருன்னா பேசுறீங்களா? சீமான் பேசுவாரா? ராமதாஸ் பேசுவாரா? எடப்பாடி பேசுவாரா? யாரும் பேச மாட்டீங்க.
வாயில துணியை வச்சு அடைச்சிருக்காங்களா?
ஏன் பேச மாட்டீங்க? திமுக மட்டும்தான் இது பக்கத்து தொகுதி எம்எல்ஏ தான் திமுக, அவங்களெல்லாம் உள்ள சேர்த்துப்பீங்க. ஆனா அதே தொகுதியில 15 வருஷமா இருக்கிற அதிமுக எம்எல்ஏவை எவனா ஒருத்தன் இது வரைக்கும் சொல்லி இருக்கீங்களா?
ஆளுங்கட்சியா 10 வருஷம் இருந்தாங்களேப்பா.
இல்ல ஆளுங்கட்சி வேற 10 வருஷம். இப்பவும் எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ தான் செந்தில்குமாராப்பா.
மு செந்தில்குமார்.
என்னயா இது? ஏன் அதிமுக பத்தி பேச மாட்டீங்க, திமுக பத்தி பேசுறீங்கன்னா அதுதான் அரசியல்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
வேலெடுத்தும் வாளெடுத்தும் தலையெடுத்தும் பல உயிரெடுத்தும் ஆக்குமாருன்னு ஒருத்தன். ஆக்குமாருன்னா அவன் என்ன பண்றான்னா அழுது அழுது அழுகுதி ஆட்டம் ஆடியே ரவுடின்னு பேர் எடுக்க ட்ரை பண்றான்.
1.5 கோடி பேர் ஓட்டு போட்டு ஓவியாவை காப்பாத்துறீங்களா? அந்த 1.5 கோடி பேர் எனக்கு ஓட்டு போட்டு இருந்தீங்கன்னா போன தேர்தல்ல
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்ட்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
அந்த 1.5 கோடி பேர் எனக்கு ஓட்டு போட்டு இருந்தீங்கன்னா போன தேர்தல்ல.
மகேந்திர பாகுபலி ஆகிய நான் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அதிரும். எங்க வீட்டுல சொல்றேன், எங்க
அதே மாதிரி பண்ணி தொலைக்கணுமா? வந்து தொலை.
வண்டலூர் மாநாட்டுல இதே மாதிரிதான் அன்புமணி ஆகிய நான் நீங்க சொன்னீங்க. அவ்வளவு ஒரு 10 லட்சம் பேர் அப்படி கை தட்டினாங்க. எனக்கு அதே ஞாபகம் வருது, அதே சீன் அப்படியே ஞாபகம் வருது.
எதுக்கு இப்ப இவருக்கு போய் நீங்க கை தட்டுறீங்க?
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
சோறு திங்கிறிய இந்த பொழப்புக்கு 4 பேர் பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
அதை பற்றி நான் கவலைப்பட போவது கிடையாது. காரணம்,
நோ சூடு, நோ சொர்ணை, no bothering, no disturbance, absolute peace, love, joy.
ஆனால் ஆனால் ஆனால்
ஏற்கனவே பாமக வந்து ஒரு சாதிய கட்சின்ற ஒரு பேர் இருக்கையில இது வந்து
யார் சொன்னது? யார் சொன்னது அப்படி? யார் சொன்னது? இல்ல யார் சொன்னது?
ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
அது உங்க மனசுல இருக்கிற வன்மம் அது.
சோ தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க வேணும்.
தமிழ்நாட்டில் இப்போ 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 40 நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறப் போகின்றோம். 40 நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறப் போகின்றோம். ஊர் ஊரா போய் ஓட்டு கேட்டோம், எல்லாம் பாராட்டினாங்க, ஆனா ஓட்டு போடல.
Oh my God.
ஒரு எம்எல்ஏ கூட எங்களுக்கு கொடுக்கல மக்கள்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியா?
இந்த ஆளே அழுகிற நீ.
Is the ruling AIADMK government under Chief Minister Edappadi K. Palaniswami corrupt or not? This is a straight question to you, sir.
It's a good question.
ஏய், பதில் சொல்றா.
முடிச்சிடலாம் அப்ப இதுக்கு மேல.
Is it yes or no?
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஊர்ல போய் கொஞ்சம் நிம்மதியா வேலை வெட்டிய செய்வேன்.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு. அப்புறம் என்ன இங்க, அப்புறம் என்ன?
பிரமாதம்டா,
சூப்பர்டா.
பிரபல ரவுடியை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
அது மாதிரி இன்னொன்னு, கட்சியில எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, நிறைய சமூகத்துல நான்லாம் கட்சியில இருக்கும்போது சில யார்ட் ஸ்டிக் வச்சிருந்தேன். அவங்க மேல சமூக விரோதிகள் மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள நான் ரொம்ப என்கரேஜ் பண்ண மாட்டேன். சில பேர் இப்போ சமீப காலத்துல நிறைய சமூகத்துல சில குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிகமா இருக்கிறது சில மாவட்டங்கள்ல. இல்ல கட்சிக்கு பதவி கிடைத்தவர்கள், அவங்க பதவி கிடைத்தவர்கள், அதெல்லாம் தவிர்த்து இன்னும் கட்சியில கடுமையா உழைக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அங்கீகாரம் கொடுத்து அவர் நல்ல தலைவர்ன்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு தலைவர்களுக்கும் முடிவுகள் வேற வேற மாதிரி இருக்கலாம். நான் ஏன் முடிவை சொன்னேன், அவர் முடிவு எடுத்திருக்கிறார்.
சீர்காழி சத்யா மீது 5 கொலை வழக்கு உட்பட 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இவர் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து விட்டார். பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பு வகித்து வருகிறார்.
இப்பதான் பிஜேபி வாமப் ஆயிட்டு, இப்பதான் வாமப் ஆயிட்டு.
நான் இருக்க வேண்டிய இடம் நீ வந்து இழுத்துட்டு வந்துட்ட. டிவியில மட்டும் நான் வந்திருந்தா என் மாமியார் மிரண்டிருப்பான். வீட்டுல நிலைமையே தலைகீழா மாறி இருக்கும்.
Okay, who is the father of our nation?
Narendra Modi की वो भी नहीं। नरेंद्र मोदी।
யாரு இவனா?
அவனே ஒரு அண்ணக்காவடி பையன்.
The father of nation कौन है?
Gujarat. Gujarat. Father of nation Narendra Modi.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ? गला में पानी आ गया, गामछा भी खुल गया मेरा लेंटी, ये देखिए गामछा क्या हुआ? हम लोग शेव करने आया है पानी में, बापू दादा अभी डूब
क्या हो रहा है बाहर? हमारा ठाकुर रूम देखिए, सिंहासन डूब गया है, इतना बड़ा सिंहासन हमारा, सिंहासन भी डूब गया।
ये देखिए गेट की तरफ पानी देखिए। ओ भाई साहब क्या पानी है भाई।
சூர்யா சார், நீ 2 நாள் லீவ் எடுத்துக்க, நான் ஒரு 4 நாள் லீவ் எடுத்துக்க.
ஏ அண்ணா வந்துட்டாரு, கெத்தா பின்னாடியே போவோம், நாங்களும் பின்னாடியே போவோம்.
இல்ல அவர் மாதிரி வரணும்னு நினைக்கிறது காரணம் அவர் என்ன பண்றாரு?
கெத்தா சுத்தினே இருப்பாரு ஏரியா உள்ளேயே, வேலைக்கே போகாம கெத்தா சுத்தினே அப்படியே
வேலைக்கே போகாம கெத்தா.
ஆமா சார், எனக்கு அந்த மாதிரி இருந்தாதான் சார் பிடிக்குமே. கெத்தா வந்துட்டு பேசுவார் எல்லார்கிட்டயும், பேசிட்டு அங்க இருக்கிற பசங்களே குழப்பி விட்டு போவார் சார் அவரு.
குழப்பி விட்டு போயிருவாரு.
ஆமா.
எப்படி எவர் பாட்டு கெத்தா சுத்திக்கிட்டு இருக்காரு, எப்படி இதுக்கெல்லாம் பணம்லாம் வேணும்ல?
தெரியல சார், எங்கன்னா போவாரு, போயிட்டு யாருன்னா பசங்க கிட்ட போய் ரெடி பண்ணிட்டு போயினே இருப்பார் சார். அவர் பாட்டுன்னு பேச்ச போடுவார் சார் தரமா. அவருனா அவர் கேரக்டர் பிடிக்கும் இது மாதிரி கெத்தா இருக்கிறதுனால.
ஏண்டா அந்த ஆளை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்திட்டேன், பண்ணிட்டு அவர் கெத்தா இருக்காருன்னு சொல்லி முடிக்கிறீங்க கடைசியில.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.